நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம். நித்திய ஸ்துதிக்குரிய பரிசுத்த நற்கருணைக்கு பக்தியாய் ஆராதனை எத்திசையும் புரிவோம்.
அன்பானவர்களே, நம்முடைய வல்லமையுள்ள இயேசு இந்த ஆண்டினுடைய முதல் வெள்ளிக்கிழமையிலே நம்மோடு பிரசன்னமாய் இருக்கின்றார். அவரை நாம் ஆராதிப்போம். அவரை நாம் துதித்து இந்த ஆண்டு முழுவதும் எங்கள் கூடவே இரும் ஆண்டவரே என்று அவரை துதித்து பாடி போற்றுவோம்.
என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. இருளான வாழ்க்கையிலே வெளிச்சமானீரே, உயிரற்ற வாழ்க்கையிலே ஜீவனானீரே. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வெளிச்சமும் நீரே, என் ஜீவனும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீரில்லாமல் நான் வாழ முடியாது.
அன்பான சகோதரனே, சகோதரியே, அனைவரும் எழுந்து நிற்போம். நம்முடைய ஆண்டவர் நம்முடைய வாழ்விலே மீண்டுமாய் ஒரு புதிய ஆண்டை தந்திருக்கின்றார். அந்த புதிய ஆண்டினுடைய வாக்குத்தத்தமாக நீ ஆசீர்வாதமாய் இருப்பாய் என்று இந்த ஆண்டு முழுவதும் ஆண்டவர் கொடுத்த ஆசீர்வாதத்தை நாம் பிறருக்கு கொடுக்க வேண்டும், நானும் ஆசீர்வதிக்க வேண்டும், பிறருக்கு ஆசீர்வாதமாக இருக்க வேண்டும் என்று ஆண்டவர் நம்மை எதிர்பார்க்கின்றார். அன்பானவர்களே, நம்முடைய வாழ்வில் எவ்வளவு சங்கடங்கள் வந்தாலும், எவ்வளவு பிரச்சனைகள் வந்தாலும், ரோமையர் பனிரெண்டு பதினாலுல தூய பவுல் சொல்வது போல, உங்களை துன்புறுத்துவோருக்காக ஆசி கூறுங்கள், ஆம் ஆசி கூறுங்கள், சபிக்காதீர்கள் என்று சொல்லுகின்றார். அதைத்தான் கடவுள் தொடக்க நூலிலேயே நமக்கு சொல்லியிருக்கிறார்.
உன்னை நான் பெரிய இனமாக்குவேன், உன் பெயரை சிறப்புற செய்வேன், உன்னை நான் ஆசீர்வதிப்பேன், நீயே ஆசியாக விளங்குவாய், ஆசியாக இருப்பாய் என்று நமக்கு சொல்லியிருக்கிறார். இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு உங்கள் குடும்பத்தில், உங்கள் மனசில், உங்கள் அக்கம் பக்கத்து வீட்டாரோட சமாதானமாக சந்தோஷமாக இருக்கணும் அப்படின்னா, நான் ஆசீர்வாதமாக இருக்கிறேன், நான் யாரையும் சபிக்க மாட்டேன், என் வாயிலிருந்து எந்த சாபத்தையும் நான் விட மாட்டேன் அப்படின்னு இந்த ஆண்டு முழுவதும் நான் ஒரு ஆசீர்வாதம் பெற்றவன், நான் ஒரு ஆசீர்வாதம் பெற்றவன், நான் ஆசீர்வதிக்க வேண்டும் என்ற சிந்தனையை பெற்றுக்கொள்வோம். அன்பானவர்களே, இந்த புதிய மாதத்தினுடைய வாக்குத்தத்தமாக ஆண்டவர் இன்றைக்கு நமக்கு கொடுக்கிற வார்த்தை யோபு ஐந்து ஒன்பது. யோபு ஐந்து ஒன்பது பாருங்க. யோபு ஐந்து ஒன்பதுல ஆண்டவர் நமக்கு இந்த மாசத்துக்கு கொடுக்கிற அற்புதமான ஆசீர்வாதத்தை பாருங்க. ஆராய முடியாததாய் பெரியவற்றில் பெரியவற்றையும் எண்ணிலடங்கா வியத்தகு நல்லனவற்றையும் செய்பவர் ஆண்டவர். நம்ம பார்த்து ஆண்டவர் சொல்ற வார்த்தையா இன்னைக்கு எடுத்துக்கங்க. இந்த மாசத்துல இந்த வார்த்தையை வாக்குத்தத்தத்தை சொல்லி சொல்லி ஜெபிக்க பழகிக்கங்க. ஆண்டவரே, ஜனவரி மாசத்தினுடைய முதல் வெள்ளிக்கிழமையில எங்களுக்கு இந்த வாக்குத்தத்தத்தை கொடுத்தீங்களே, இந்த வாக்குத்தத்தத்தின்படி எங்களை ஆசீர்வதிங்க, எங்கள் குடும்பத்தை நடத்துங்கன்னு ஜெபிக்கணும். ஆராய முடியாத அளவுக்கு பெரியவன பெரியனவற்றையும் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வியக்கத்தக்கவற்றையும் செய்பவர் ஆண்டவர். Praise the Lord. Hallelujah. ஆம், அன்பு சகோதரர்களே சகோதரிகளே, யோபுக்கு ஆண்டவர் சொன்ன வார்த்தையை நமக்கும் சொன்னது போல நாம் எடுத்துக்கொள்வோம். ஆராய முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வியத்தகு செயல்களை ஆண்டவர் செய்வார். இந்த வாக்குத்தத்தத்தில் நம்பிக்கை கொண்டு முழந்தாள் படியிட்டு நாம் ஜெபிப்போம்.
வல்லமையும் கிருபையும் நிறைந்தவரே, மாதத்தின் முதல் நாளிலே, மாதத்தின் முதல் வெள்ளிக்கிழமையிலே உம்முடைய வல்லமையுள்ள பிரசன்னத்திலே எங்களையே தாழ்த்துகிறோம். ஆசீர்வதியும் ஆண்டவரே. இந்த ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறு ஆண்டு எங்களுக்கு ஆசீர்வாதத்தை கொடுக்கிற ஆண்டாக அமைந்திருக்கிறது. ஆசீர்வாதத்தை மழையென பொழிவேன் என்று வேதாகமத்தில் சொல்லியிருக்கிறது போலவே உம்முடைய ஆசீர்வாதத்தை மழையாக முதல் நாளிலேயே எங்களுக்கு தந்தீரே, நன்றி செலுத்துகிறோம் தகப்பனே. இந்த நாளில் கூட உம்முடைய வாக்குத்தத்தத்தை வெளிப்படுத்தியிருக்கீங்க. எண்ணில் அடங்க முடியாத, எண்ணி பார்க்க ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை செய்வேன். ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய காரியத்தை செய்வேன். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வியத்தகு செயல்களை நான் செய்வேன் அப்படின்னு எங்களுக்கு இன்னைக்கு வாக்கு கொடுத்ததற்காய் ஆண்டவரே நன்றி செலுத்துகிறோம். இந்த வார்த்தை எங்களுக்கு மிகவும் ஆறுதலாய், எங்களுக்கு ஒரு பெரிய ஆசீர்வாதமாய் இருக்கிறது. ஆம் ஆண்டவரே, இந்த பங்குல இந்த ஊர்ல ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆசீர்வாதத்தை கொடுங்கப்பா. நாங்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு உம்முடைய வியத்தகு செயல்களை, ஆச்சரியமான காரியங்களை இந்த பங்குல இந்த கோயிலுக்காய் நீ செய்யும்படியாய் நாங்கள் முழந்தாள் படியிட்டிருக்கிறோம். ஒவ்வொரு குடும்பத்திலையும் கூட எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு பெரிய பெரிய காரியங்களை, வியக்க வைக்கிற காரியங்களை, அதிசயம் அதிசயமான காரியங்களை ஒவ்வொரு குடும்பத்திற்கும் ஆண்டவரே செய்யுங்கப்பா. உடல் நோயினால், தீராத வியாதியினால், பல்வேறு பிரச்சனைகளினால், கடன் தொல்லையினால், குடிக்கிற பிள்ளைகளினால், குடிக்கிற கணவனால் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு கொண்டிருக்கிற, சீரழிந்து போய் கொண்டிருக்கிற குடும்பங்களை ஆண்டவரே உம்முடைய வல்லமையுள்ள பிரசன்னத்தில் ஒப்பு கொடுக்கிறேன், ஒப்பு கொடுத்து ஜெபிக்கிறேன். இன்னைக்கு நீங்கள் கொடுத்த அந்த வாக்குத்தத்தத்தின்படி அந்த குடும்பத்திற்கு ஆண்டவரே ஆராய்ந்து பார்க்க முடியாத, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அதிசயத்தை, அற்புதத்தை, வியத்தகு செயல்களை செயல்களை செய்யுங்கப்பா.
உடம்புல ஏதோ பிரச்சனைன்னு சொல்லி பெரிய மனப்பாரத்தோடு ஒரு குடும்பம் ரொம்ப பிரச்சனையா இந்த உடல் நோயினாலேயே ரொம்ப கஷ்டப்பட்டு கொண்டிருக்கிறாங்க. இந்த வசனத்தின்படி அவங்களுக்கு செபிக்கிறோமப்பா. அதே போல ஒரு குழந்தை, வயிற்றில் வளருகின்ற ஒரு குழந்தைக்கு எண்ணி பார்க்க முடியாத ஒரு நோய் ஏற்பட்டிருக்கிறது. அந்த நோயை உம்மால் மட்டுமே குணப்படுத்த முடியும். ஆண்டவரே, இந்த இரண்டு குடும்பங்களையும் உம்முடைய வல்லமையுள்ள பிரசனத்திலே ஒப்புக் கொடுக்கிறோம். அதே போல குழந்தை பாக்கியத்திற்காய் தொடர்ந்து வேண்டிக் கொண்டிருக்கிற குடும்பங்களை ஆண்டவரே இந்த நேரத்தில் ஒப்புக் கொடுக்கிறோம். நீர் எங்களுக்கு வெளிப்படுத்தின அந்த வாக்கு தத்தத்தின்படி ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அந்த குடும்பங்களில் ஒரு குழந்தைங்கிற ஆசீர்வாதத்தை கொடுத்து அந்த குடும்பத்தை இந்த ஆண்டில் மகிழ்ச்சிப்படுத்துங்கப்பா. ஆண்டவரே, இன்னும் இன்னும் எத்தனையோ தேவைகளுக்காய் நாங்கள் முழந்தாள் படியிட்டிருக்கிறோம். எங்களை பாரும், எங்களை கண்ணோக்கி பாரும். இந்த நேரத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து ஆண்டவர் இயேசு கிறிஸ்து நம்முடைய மத்தியில் வருகின்றார். அவரை தொட்டவர்கள் குணமடைந்திருக்கிறார்கள். ஆண்டினுடைய முதல் ஆசீர்வாதம் நற்கருணை ஆசீர்வாதம். ஆண்டவர் இயேசு யூத தெருவில் நடந்துக்கிட்டு போனப்ப பெருந்திரளான மக்கள் அவரை நெருக்கிக்கிட்டு போனாங்க. அப்படி போகும்போது குருடர்கள் ஆண்டவரே தாவீதின் மகனே என்று கத்திக்கொண்டு அவர்கிட்ட வந்தாங்க. அவர்கள் எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு, ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அவர்களுடைய பிறவி குருடானது அவர்களுக்கு வெளிச்சத்தை கொடுத்தது. கண்ணில் ஒரு வெளிச்சம் கிடைச்சிச்சு. இது ஆராய்ந்து பார்க்க முடியாத அதிசயம், எண்ணி பார்க்க முடியாத அற்புதம். இந்த வேத வசனம் நம் ஒவ்வொருவரையும் தூண்டுகிறது. ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் அற்புதத்தை செய்வார். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வியத்தகு செயல்களை செய்வார் என்பது உறுதியாகிறது.
ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வல்லமையில் நிறைந்தவராய் சென்ற இடங்களிலெல்லாம் அவரை பார்த்தவர்களுக்கெல்லாம், அவரை தொட்டவர்களுக்கெல்லாம் அற்புத சுகம் கொடுத்தார். அற்புத சுகம் கொடுத்தார். உடல் நோயிலிருந்து சுகம் கொடுத்தார். பெரும்பாடுள்ள நோயிலிருந்து ஒரு பெண்ணுக்கு சுகம் கொடுத்தார். கடும் காய்ச்சலாய் இருந்த ராயப்பரின் மாமியாருக்கு சுகம் கொடுத்தார். பார்த்திமேயு குருடருக்கு சுகம் கொடுத்தார். தொழு நோயாளிக்கு சுகம் கொடுத்தார். இறந்து போன சிறுமியை உயிர் பெற்றெழ செய்தார். எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு வியத்தகு செயல்களை செய்தார். ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதங்களை செய்த ஆண்டவர் இதோ உங்கள் மத்தியிலே பிரசன்னமாய் அவர் அதே ஆர்வத்தோடு உங்களுக்கு சுகம் கொடுக்க, உங்களை தூக்கிவிட, உங்கள் கண்ணீரை துடைக்க, உங்கள் கவலையெல்லாம் போக்க அவர் உங்களிடத்திலே வருகிறார். தொட்டு சுகம் பெற்றுக்கொள்ளுங்கள். அவரை தொட்டால் போதும் சுகம் பெறுவேன் என்று சொன்ன பெரும்பாடுள்ள பெண்ணுக்கு ஆண்டவர் இயேசு சுகம் கொடுத்தார். அதே சுகம் கொடுக்கிற வல்லமை நிறைந்த ஆண்டவர் நம் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். நம்பிக்கையோடு தொடுங்கள், நம்பிக்கையோடு வேண்டுங்கள், நம்பிக்கையோடு மன்றாடுங்கள். உங்களுக்கு ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு அற்புதங்களையும் அதிசயங்களையும் செய்ய போகிறார். இந்த மாசத்துல ஆண்டவர் ஒரு வேத வசனத்தை, ஒரு அற்புதமான வேத வசனத்தை நமக்கு கொடுத்திருக்கிறார். ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவுக்கு, எண்ணி பார்க்க முடியாத அளவுக்கு ஆண்டவர் சுகம் கொடுக்கிறார், அற்புதம் செய்கிறார், வல்லமை செய்கிறார். உங்களுடைய குடும்பங்களிலே எத்தனையோ பேர், ஆண்டவரே எனக்கு சுகம் கிடைக்காதா, எனக்கு ஒரு முடிவு இருக்காதா, இந்த குடி நோய்க்கு ஒரு விடுதலை கிடைக்காதா, குடும்பத்தில் கடன் தொல்லை தீராதா, தீய சக்திகள் விலகாதா, பிறருடைய ஏவல்கள் இக்கட்டுகள் இடையூறுகள் எங்களை விட்டு நீங்காதா என்று வேதனையோடு வருத்தத்தோடு இந்த நவநாள் பலியில வந்து செபித்திருப்பீங்க. ஆண்டவரை தொடுங்க, ஆண்டவரை பாருங்க, அவரை உற்று பாருங்க.
அவரை ஆண்டவரே, தாவீதின் மகனே, எங்களுக்கு இரங்கும், இரங்கும் அப்பா, எங்களை பாரும் பாரும் என்று அவரை கூப்பிடுங்க. ஆண்டவர் நிச்சயமாய் நிச்சயமாய் உங்களுக்கு சுகம் கொடுப்பார். எபிரேயர் புத்தகத்தில் ஆண்டவர் சொன்ன மாதிரி, நிச்சயமாகவே உறுதியாகவே உன்னை நான் ஆசீர்வதிக்கவே ஆசீர்வதிப்பேன் என்று நமக்கு சொல்லுகின்றார். ஆம் சகோதரனே, சகோதரியே, கண்ணீரோடு ஜெபிக்கிறவர்கள் ஆண்டவருடைய வியத்தகு செயல்களை கண்டிப்பாய் பார்ப்பார்கள். அழுகையோடு வருகிற ஒவ்வொரு சகோதரனையும் சகோதரியையும் ஆண்டவர் ஆராய்ந்து பார்க்க முடியாத அளவிற்கு அவர்களுடைய வாழ்க்கையிலே அதிசயத்தை செய்ய போகிறார். அவரை தொடுவோம், அவரை உற்று பார்ப்போம், அவரை மன்றாடுவோம், அவரை கூப்பிடுவோம். ஆண்டவரே, தாவீதின் மகனே, மெசியாவே, எங்கள் இரட்சகரே, எங்கள் மீட்பரே, வாரும், எங்களை தொடும் என்று ஜெபிப்போம். உங்கள் குடும்பத்தில் சந்தோஷம் சமாதானம் கிடைக்க ஆண்டவரை உற்று பாருங்கள். அவர் வல்லமை நிறைந்தவர், அவர் சக்தி நிறைந்தவர், அவர் அற்புதங்கள் செய்கிறவர். இதோ நம் மத்தியிலே வந்து கொண்டிருக்கிறார். அவரை பார்ப்போம், அவரை துதிப்போம், அவரை புகழ்வோம். கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. கூடவே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும் ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது.
கண்ணீர் சிந்தும் நேரத்தில் தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் தகப்பனானீரே. கண்ணீர் சிந்தும் நேரத்தில் நீ தாயுமானீரே, காயப்பட்ட நேரத்தில் நீ தகப்பனானீரே. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் அம்மாவும் நீரே, என் அப்பாவும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. வியாதியின் நேரத்தில் வைத்தியரானீரே, சோதனை நேரத்தில் நண்பரானீரே. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் வைத்தியர் நீரே, என் நண்பரும் நீரே, எனக்கெல்லாமே நீங்கதானப்பா. என் கூடவே என் பக்கத்திலே இரும். ஓ இயேசுவே, நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீர் இல்லாமல் நான் வாழ முடியாது. நீ
ஆண்டவருடைய ஆசீரை பெற்றுக்கொள்ள தலை வணங்குவோம். நல்லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை.
வல்லவரே, நல்லவரே, ஆராதனை,
ஆராதனை ஆராதனை.
இரட்சகரே,
லவரே, வல்லவரே, ஆராதனை ஆராதனை.
ஆராதனை.